வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபி தஅலீமன் வ தக்ரீமன் வ முஹ்பிரன் வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. இந்த காலகட்டத்தில் அதிக அதிகமாக பார்த்தோன்னா அனாதைகள் தான் இங்கே பார்க்க முடியுது. அனாதைகளுக்கு குறைபாடே இல்லை, எங்கே பார்த்தாலும் அது அதிக அதிகமாக தான் இருக்கிறது. அனாதாசிரமம் இருந்தாலும் சரி, அது அனாதை குழந்தையாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களும் குழந்தைகளும் அனாதாசிரமம் விட்டு போயிடுறது. எப்படின்னா அது பார்க்க முடியாத சூழ்நிலை. இப்போ உடம்பு சரியில்லாத போது பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஆனதுனால அனாதாசிரமம் விட்டு போயிடுவாங்க. அந்த அனாதாசிரமம் விட்டு போனால் அதுக்கப்புறம் தெரியும் எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு. ஆனால் அந்த கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். இவங்க விட்டு போயிடுவாங்க, வீட்டில் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அனாதாசிரமம் விட்டு போனனால தான் அவங்களுக்கு தெரியும் அந்த வலி எப்படி இருக்கும்னு. அதனால் இப்போ பெருநாள் வருதுல்ல, பெருநாள் வரும்போது எப்படின்னா, இப்போ நம்ம பெற்றோர்கள் ரொம்ப ஏழை. இப்போ என் ஃப்ரெண்டு கூட அப்படி தான் இருந்தான், ரொம்ப ஏழை, அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து பெருநாளைக்கு எல்லோரும் துணி செருப்பு எல்லோரும் வாங்குவாங்க, எல்லாம் புது புதுசாக போடுவாங்க. அப்போது அவன் வந்து அவன் பெற்றோர்கிட்ட போகிறான், இந்த மாதிரி எனக்கு பெருநாள் வருது, ட்ரெஸ் வாங்கி தாங்க, செருப்பு வாங்கி தாங்கன்னு. அவங்களும் யோசிக்கிறாங்க, கையில் வேறு காசு இல்லை, எப்படி நம்ம வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க, நம்ம ஆசை இப்போ பிள்ளைகள் ஆசைப்பட்டதால தான் நம்ம பிள்ளைக ஆசைப்பட்டால் தான் நம்ம வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டு யார்கிட்டயாச்சும் கடனாக காசு வாங்கி, அது கடனாக காசு வாங்கி தந்து அது அவங்களுக்கு தெரியாது, அவங்க கடனாக வாங்கியிருக்கிறது. அவங்க ட்ரெஸ் வாங்கி அவங்களுக்காக வாங்க மாட்டாங்க, பிள்ளைகளுக்காக தான் வாங்குவாங்க. அவங்க வந்து பழைய ட்ரெஸ் வச்சுருப்பாங்க, அதுதான் போடுவாங்க பெருநாளைக்கு. அப்போ அது வந்து அது அவங்களுக்கு தெரியாது எப்படி கஷ்டப்படுறாங்க எப்படி இருக்காங்கன்னு. அப்போ ஹதீஸில் வந்துக்கிறது தாய் கால் கீழே சொர்க்கம்னு ஹதீஸில் சொல்லிக்கிறாங்க. அந்த சொர்க்கம் வேணும்னா நம்ம அந்த பெற்றோர்களை நம்ம நல்லா பார்த்துக்கணும், எந்த கஷ்டத்தையும் தரக்கூடாது. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம நல்லபடியாக நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாகணும், யார் முன்னாடி போய் நிற்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டாங்க, படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அது புரியாமல் நாங்கள் விளையாட்டாக எதுவுமே யோசிக்காமல் அதை அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நம்ம கண்டுக்காமல் போகணும்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடும். இப்போ என்னென்னா எப்படி சொல்கிறது, ஆனால் இப்போ வந்து உங்களை படிக்க வைக்காமல் இந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு டீ கடையிலையோ இல்லைன்னா செருப்பு கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இதே நீங்கள் படித்து ஒரு பெரிய ஆளாக இல்லைன்னா கம்பெனிக்கு மேனேஜ் மாதிரி இருப்பீங்க. அது ஒரு கண்ணியம் கிடைக்கும் படித்தனால. படிக்காமல் இருந்தால் எப்படி அந்த வேலை கிடைக்கும்? அதனால அது யோசிக்காமல் அப்படியே அனாதாசிரமத்தில் போய் விட்டுறது அந்த பெற்றோர்களை. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டால் தான் தெரியும். அந்த வேலைக்கு போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு காசு வாங்கி தந்து காசு அது படிக்க வச்சு இந்த மாதிரி செஞ்சு அப்போது அந்த கஷ்டம் அவங்க தான் தெரியும் தவிர நம்மளுக்கெலாம் தெரியாது. நம்மளுக்கு அது போக போக வயசாக தான் அதுக்கப்புறம் தான் தெரியும், நம்ம தாய் இவ்வளோ பெற்றோர் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவ்வளோ காசு இவ்வளோ நம்ம தான் வீணாக்கிட்டோம். அது அப்போ தான் அவங்களுக்கு இப்போ புரியாது, அது இன்னும் வயசாக தான் புரியும். அப்போது இப்போ ஒரு எப்படி என் பேசி முடிந்து கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.